இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாங்கள் தியானிக்க போகிறது வார்த்தை அப்போஸ்தலர் 14ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். பவுல் பேசுகிறதை கேட்டுக் கொண்டிருந்தான். அவனை பவுல் உற்று பார்த்து இரட்சிப்புக்கேற்ற விசுவாசம் அவனுக்கு உண்டென்று கண்டு. ஆமென். ஆம் பிரியமானவர்களே, இன்றைய காலகட்டத்திலே கிறிஸ்தவர்களாகிய நாங்கள் எதற்காக ஆண்டவரை தேடிக் கொண்டிருக்கிறோம், அவரை பின்பற்றி கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி பார்க்கிற போது, முதலாவதாக ஆண்டவர் கொடுத்த அந்த விலையேறப்பட்ட ரட்சிப்பை காத்து கொள்ளும்படியாக நாங்கள் அவரை தேடுகிறோமா, அல்லது நம்முடைய தேவைகளுக்காக நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படணும், எங்களுடைய பிரச்சனை மாற வேண்டும் என்று சொல்லி அவரை பின்பற்றுகிறோமா என்று சொல்லி பார்க்கிற போது, நம்ம எல்லாரும் சொல்லுகிற, அநேகமாக சொல்லுகிற ஒரே ஒரு காரியம், நம்முடைய தேவைகளுக்காகத்தான் நாங்கள் எப்பொழுதும் ஆண்டவர் சமூகத்தில் அமர்ந்திருந்து ஜெபிக்கிறவர்களாக இருப்போம். எங்களுடைய பிரச்சனை மாறணும், கடன் பிரச்சனைகள் மாறணும், பிள்ளைகளுடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படணும், வியாதிகள் பலவீனங்கள் மாறணும், நெருக்கடிகள் மாற வேண்டும் என்று சொல்லி இதற்காகத்தான் அதிகமாக ஆண்டவர் சமூகத்தில் அமர்ந்திருப்பதும், ஆண்டவர் சமூகத்துக்கு போவதும், ஆண்டவர் பாதத்தில் அமர்ந்து மன்றாடி அழுது ஜெபிக்கிறதுமாக இருக்கும். ஆனா அது முக்கியமான ஒரு காரியம்தான், அது பிழை இல்லை. ஆனா அதை பார்க்கிலும் மேலான ஒரு காரியம்தான் ஆண்டவர் கொடுத்த அந்த விலையேறப்பட்ட ரட்சிப்பு. ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாங்கள் தியானிக்க போற ஒரே ஒரு காரியம்தான், ஒரு மனுஷனுக்கு அவனுக்கு பெரிதான ஒரு தேவை ஒன்று இருந்தது, பெரிதான ஒரு அற்புதம் இருந்தது. ஆனா அதை பார்க்கிலும் ஆண்டவர் ரட்சிப்புக்காக அவன் வாஞ்சித்த போது அவனுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் செய்த பெரிதான ஒரு அற்புதத்தையும் ஒரு ஆசீர்வாதத்தை குறித்து நாங்கள் பார்க்க போறோம். அதாவது பவுல் லிஸ்திரா என்ற ஒரு பட்டணத்திலே அவர் சுவிசேஷத்தை பிரசங்கிக் கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் அநேக ஜனங்கள் ஆண்டவருடைய சுவிசேஷத்தை கேட்டுக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அந்த இடத்திலே தாயின் வயிற்றில் இருந்ததிலிருந்து கால் ஊனமாய் பிறந்த ஒரு மனுஷன், அவன் பிறந்ததிலிருந்து நடக்க முடியாதபடி சப்பானியா இருந்த மனுஷன், அவனுடைய கால்கள் ஒரு சூம்பின கால்களை போல் இருந்ததாம், எங்களுடைய கால்களை போல் இல்ல. அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் ஆண்டோட சுவிசேஷத்தை கேட்கிற போது அவனுக்குள்ளேயே விசுவாசம் பெருக ஆரம்பிச்சதாம். ஆண்டவர் எனக்காகவா இந்த உலகத்துக்கு வந்தார், ஆண்டவர் எனக்காகவா அடிக்கப்பட்டார், எனக்காகவா மரித்தார், எனக்காக உயிர்த்தெழுந்தார். இப்படிப்பட்ட அந்த சுவிசேஷம், இப்படிப்பட்ட ஆண்டவரை என்னுடைய வாழ்க்கையில நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவனுக்குள்ளே அந்த விசுவாசம் ஆரம்பிக்கிற போது பவுல் பார்க்கிறார், ரட்சிப்பு கேட்ட ஒரு விசுவாசம் அவனுக்குள்ளே காணப்படுகிறதே என்று சொல்லி உடனே பவுல் என்ன செய்கிறார் என்று சொன்னா, நீ எழுந்து நிமிர்ந்து நில் என்று சொல்லுகிற போது உடனே அவன் என்ன செய்தான் பாருங்க பிரியமானவர்களே, அவனுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு அதிசயம், அவன் குதித்தெழுந்து நடந்தானா. பாருங்க, எப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை அவனுடைய வாழ்க்கையில ஆண்டவர் கொடுத்தது. அவன் எதற்காக விசுவாசித்தான்? அவனுடைய சுகத்தைக்காக அவன் ஆண்டவர் சமூகத்தில் அமர்ந்திருக்கல. அவரும் பவுல் பிரசங்கிக்கிற போது அவன் நினைச்சிருக்கலாம், இது எனக்கு தேவையில்லாத ஒரு காரியம், இது சுவிசேஷத்தை சொல்லுகிறார், எனக்கு இது தேவையில்லை, எனக்குள்ள எனக்கு எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கு, என்னுடைய வியாதி மாறும், என்னுடைய பலவீனம் மாறும், இதற்காகத்தான் நான் வந்திருக்கிறேன், இது எனக்கு தேவையில்லை என்று சொல்லி அவன் நினைத்திருந்தால் இப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை அவனுடைய வாழ்க்கையில அவன் பெற்றிருக்க மாட்டான். ஆனா எனக்கு அது இதில் பார்க்கிலும் மேலானது ரட்சிப்பு என்று சொல்லி அவன் வாஞ்சிக்கிற போது, அந்த சமூகத்தில் அவன் அதுக்காக அவன் விசுவாசிக்கிற போது அதை பார்க்கிலும் மேலான காரியத்தை ஆண்டு வாழ்க்கையிலே ஆண்டவர் செய்து முடித்தார். ஆம் பிரியமானவர், இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை நாங்களும் அப்படிப்பட்ட சூழ்நிலை நின்று கொண்டிருக்கலாம். அவனை போல நாங்கள் ரட்சிப்புக்காக நாங்கள் பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறோமா, இல்ல நம்முடைய தேவைகளுக்காக நாட்களில் ஓடிக்கொண்டிருக்கிறோமா என்று சொல்லுகிற போது, இந்த மனுஷனை போல எனக்கு தேவையை பார்க்கிலும் ஆண்டவர் அந்த வெளியேறப்பட்ட ரட்சிப்பு அந்த இயேசு கிறிஸ்துவனுடைய வாழ்க்கையில வேணும் என்று சொல்லுகிற போது ஆண்டவர் மேலான ஒரு ஆசீர்வாதத்தை, அவன் எதிர்பார்க்காத ஒரு ஆசீர்வாதத்தை அவனுடைய வாழ்க்கையிலே கொடுத்தார். அதான் வேதம் சொல்லுகிறது, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளை பார்க்கிலும் அதிகமாக உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லி நாங்கள் அவருடைய ரட்சிப்பான அந்த ரட்சிப்பை நாங்கள் காத்து கொண்டு நாங்கள் அவருடைய சமூகத்தில் அமர்ந்து ஜெபிக்கிற போது, அதுக்காக நாங்கள் பிரயாசப்படுகிற போது, அவருடைய நீதியை தேடுகிற போது எல்லாவற்றையும் பார்க்கிலும் எங்களுடைய தேவைகள் எப்படிப்பட்ட தேவையாக இருந்தாலும் அதை பார்க்கிலும் அதிகமாக எங்களுடைய வாழ்க்கையில கொடுத்து எங்களை ஆசீர்வதித்து உயர்த்த எங்க போதுமான தேவனாக இருக்கிறார். எனவே நாங்கள் ஒப்பு கொடுப்போமா? அந்த ரட்சிப்புக்காக நாங்கள் பிரயாசப்படுவோம். கர்த்தர் மீதியான காரியங்களுடைய வாழ்க்கையில செய்து முடிப்பார்.